வணக்கம், நான் சினிமா ரசிகன். இப்போது சில்வர் ஜூப்ளி ஸ்டார் மைக் மோகன் நடித்த ஹரா படம் இன்றைக்கி தேட்டரில் வந்திருக்கு. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஏறக்குறைய ஒரு இருபது வருஷம் கழித்து அவருடைய கம்பேக் இது. கடைசியாக அவர் வந்து இந்த சுட்டப்பழம்னு ஒரு படம் நடித்தார். அதுக்கு முன்னாடி அன்புள்ள காதலுக்கு, அதுக்கு முன்னாடி உருவம், அதுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடி சகாதேவன் மகாதேவன் ஒரு படம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா அவருடைய படம் தேட்டரில் போய் பார்த்த படம் இதுதான். இந்த படத்துடைய கதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படத்துடைய ஆரம்பத்தில் மோகனை காட்டுறாங்க, அவருடைய மனைவியை காட்டுறாங்க, வீட்டில் ஒரு ஃபோட்டோ காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோவில் ஒரு பொண்ணு படம். அந்த பொண்ணு இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மாலைலாம் போட்டிருக்கு. அப்படியே கணவன் மனைவி சோகமாக இருக்காங்க. அவர் கிளம்பி போகிறார், ஒரு பேக்கெல்லாம் மாட்டிட்டு. எங்கே போகிறார் அப்படின்னா, தம் பொண்ணுடைய மரணம் எப்படி ஏற்பட்டது, அதுக்கான காரணம் யார், என்ன ஏது, இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் பயணம் பண்ணுறாரு. இதுதான் படத்துடைய ஒன்லைனு. அவர் கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது. படத்துடைய கதையை அவங்க ஒரு நேர்கோட்டில் சொல்லாமல் ஒரு மூணு நாலு ட்ராக்ல பயணம் பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கிற மாதிரியான ஒரு சில போர்ஷன், அதுக்கப்புறமா ஒருத்தர் துப்பாக்கிங்கிற மாதிரி காட்சிகள், அதுக்கப்புறமா மெடிக்கல் மாஃபியா, அப்புறம் பழக்கருப்பையா வனிதா விஜயகுமார் அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு அரசியல் காட்சிகள். ஆக்சுவலாக ஒரு படத்தில் இவ்வளோ விஷயத்த சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த சொல்ல வந்த விஷயமே ஒரு அருமையான ஒரு லைன் தான் அது. அதை ரொம்ப அழகாகவே இவங்க சொல்லியிருக்கலாம். படம் ஆரம்பிக்கும் போது சரி ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போகிறாரு, நம்ம ஆள் கிளம்பிட்டாரு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். அரசியலுக்கு போகுது, மெடிக்கல் மாஃபியாவுக்கு போகுது. கதையை ரொம்ப கிறிஸ்பாக சொல்லாமல் கொஞ்சம் வள வளன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பாசிட்டிவாக ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, மோகன் ஒன்று, ஒரு அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்டுக்கான ஒரு பாட்டு இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. பட்ஜெட் பிரச்சனை பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு போலீஸ் மீட்டிங் போடுவாங்க வழக்கமாக, எப்படி ஒரு பெரிய ரவுண்ட் டேபிள் மீட்டிங் மாதிரி போடுவாங்க. ஆனால் இந்த படத்தில் ஒரு பத்து பத்து ரூமில் தான் போலீஸ் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அந்த ஃபோட்டோகிராஃபி அதெல்லாமே கொஞ்சம் நார்மலாகவே தெரிஞ்சுது. மியூசிக்கெல்லாம் கேட்டிங்கன்னா சில இடங்கள்ல நல்ல ரிச்சாக இருந்தது. நிறைய இடங்கள்ல ஒரு டிவி சீரியல் பார்த்தது போல் தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு ஆள் வந்து டிவி சீரியல் பார்த்துட்டு இருந்தார் மொபைலில். படம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாருமே திரையிலேயே சீரியல் பார்த்தது போல தான் ஒரு ஃபீல் இருந்தது. ஆக்ஷன் கோரியோகிராஃபிலாம் ரொம்பவே நார்மலாக இருந்தது. மோகன் ஃபைட்லாம் பண்ணியிருக்கிறாரு இந்த படத்தில். காமெடி போர்ஷனுக்கு யோகி பாபு ஒரு ரெண்டு சீனில் வராது, ஒன்றும் பெருசாக ரசிக்கிற மாதிரி இல்லை. அந்த சங்கர் முருகதாஸ் படங்களில் வர மாதிரி ஒரு ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு டெம்ப்ளேட் வச்சுருப்பாங்க. ஒரு சம்பவம் நடந்துடும், அதை பற்றி பொதுமக்கள்லாம் பேசுகிற மாதிரி, அதெல்லாம் நிறையவே இந்த படத்தில் இருந்தது. அதெல்லாமே போர் அடிச்சுது. மோகன் இந்த ஃபீல்டுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இருக்கும். அப்போ எடுத்த ஒரு படம் போல தான் இந்த படத்துடைய மேக்கிங் இருந்தது. இந்த படத்துடைய ஒன்லைன் சூப்பராக இருந்தது. ஆனால் திரைக்கதை ரொம்ப வீக்காக இருந்தது. ஆனால் படத்தில் ஒரு சில காட்சிகள் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் காட்சி. அதை தவிர இந்த படத்தில் எந்த காட்சியும் நம்மளை பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணலை. மோகன் ஒரு நல்ல நடிகர், அவரை கூட்டிகிட்டு வந்து வச்சு செஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை பார்க்கலாம். அதுவும் மோகன் பிடிக்கும்னா பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.